வணக்கம், நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல மான்சா போட்டாங்களாக்கா சொன்னேன், நேத்து சொன்னேன், நாளைக்குள்ள இந்த வண்டி வித்துறோம், நிக்காதுங்கன்னு. வீடியோ கூட நான் அப்டேட் பண்ணலங்க. வீடியோ பிடிக்கலான்னு நிக்க வச்சேன். அதுல பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்ன இது இப்போ இந்த இருபத்தி நாலு மூணாவது மாசம் மூணாம் மாசம் ரெண்டாம் தேதி இவர் இந்த இண்டிகா எடுத்திருக்காரு. டிஎன் செவன்டி த்ரீ ராணிப்பேட்டை வண்டி செங்கம் கஸ்டமர் எடுத்திருக்காரு. இப்ப எப்படி பார்த்தாலும் பதினோரு மாசத்துக்கு போ- பத்து மா பதினோரு மாசத்துக்கு ஆகுது. வண்டி நம்ம கொடுக்குற போது சுத்தமா கொடுப்பாங்க. அந்த வண்டி எப்படி இருந்துச்சுன்னு அவர்கிட்ட கேட்கலாம். ஆனா வண்டி இந்த மான்சா போட்டது சோல்ட் ஆயிடுச்சு. இந்த வண்டியை நம்பி வந்துடாதீங்க. நிறைய பேர் வீடியோ போடுங்க, நான் கிளம்பி வரேன்னு நிறைய பேர் சொன்னீங்க. ஏன்னா இன்ஜினோட நீங்க வீடியோ காமிச்சுன்னு கிளம்புறேன்னு. நான் வார்த்தை சொன்னது சொன்னதுதான். இன்ஜின் நல்லா இருக்கணும், நல்லா இருக்குங்க. இன்ஜின் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு ஓப்பனா நான் சொல்லிடுவேன். நல்ல வண்டி. இதை வந்திருக்காரு திருப்பணம். ரெண்டாவது வண்டி நம்மள்ட்ட எடுக்கிறாரு. ஒரு வருஷம் பொறுத்து திருப்பணம் நம்மள்ட்ட வந்திருக்காரு. இதை வீடியோ கூட காமிக்கிறேன் பாருங்க. அவர் எடுத்த வண்டியை ஓப்பன் ஆகலையா? ஓகே கொடுத்துருக்காரு. லாக் ஓப்பன் பண்ணு. இந்தா, இத பாருங்க. இவர்தான் சார். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இண்டிகா எடுத்திருக்காரு. டிஎன் செவன்டி த்ரீ இருபத்தி ஏழு நாற்பத்தி எட்டு இண்டிகா எடுத்திருக்காரு. அது எப்படி இருந்துச்சுன்னு கேட்கலாம் ஃபர்ஸ்ட். இந்தாம்மா போன் போன் படி. அது எப்படி இருந்துச்சுன்னு கேட்கலாம். இந்த புக்கை கொடுத்துட்றேன், கொடுத்துட்டு பேசிக்கலாம். இந்தாங்க சார், நல்ல டைம்ல வாங்கி வாங்க வாங்க. மூணு பேரும் கை வாங்க. நல்லதுதான், மூணு பேரும் வச்சா நல்லபடியா வச்சுங்க. முதல்ல அந்த வண்டி எப்படி இருந்துச்சு, எவ்வளவு செலவு பண்ணீங்க, இன்ஜின் எப்படி இருந்துச்சு, அது சொல்லிட்டு ரெண்டாவது சொல்லுங்க.
வணக்கம் சார். இன்ஜின் நல்ல வண்டி, இன்ஜின் நல்ல வண்டி.
ஆ
நான் இது வரைக்கும் எடுத்துன்னு போய் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தான் செலவு பண்ணேன். இது வரைக்கும் எந்த செலவு வைக்கல, நல்லபடியா இருந்துச்சு. அவரோட சப்ஸ்கிரைபர் தான் இது. அந்த வண்டி நல்ல வண்டியா இருந்தாலும் வந்து இப்போ வந்து இப்போ இன்னொரு வண்டி எடுத்துட்டு போறேன். இன்னும் ரெண்டு வண்டி எடுக்கலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்குது. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. நல்லபடியா கரெக்டாக நான் செலவு கம்மி பண்ணி கரெக்டாக கொடுப்பேன்.
சரி சார், அந்த வண்டி நல்லா இருக்குல்ல? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தாருங்க.
நல்லா இருக்கு சார்.
ரெண்டாயிரம் ரூபாய் தான் இது வரைக்கும் செலவு பண்ணிருக்காங்களாம். ஆயில் அடிக்காது, புகை தலான்னு தான் சொல்லி கொடுத்தேன். இன்னும் அடிக்கல, இன்ஜின் பக்காவா இருக்கான். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இந்த மான்சா அதுமாதிரி தான் ஷோரூம் கண்டிஷன் வண்டி இது. வேற லெவல்ல இருந்து வண்டி வித்துட்டேங்க. தப்பா நினைச்சுக்காதீங்க, வீடியோ போடாம கொடுத்துட்டேன். நிறைய பேர் வீடியோ போடுன்னு சொன்னீங்க, மன்னிச்சிருங்க. வண்டி கொடுத்துட்டேன். வேற வண்டி வந்தா நிறுத்துறேன். இந்த வண்டி இல்ல, இந்த மான்சா கொடுத்துட்டேன். இது நல்லபடியா வச்சுங்கப்பா. நல்ல வண்டி, பொறுப்பா வச்சுங்க. சரிங்களா?
ந- நன்றி சார். நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி, நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. மான்சா வேற லெவல் இருந்துச்சு சொன்னேன். இந்த பாருங்க, ரிப்பர் கட்டி புது வண்டி மாதிரி கொடுக்க சொன்னாரு. அதே மாதிரி ரிப்பனை கட்டி வண்டியை கொடுத்தேன். வாங்க, இனிமே அந்த ரிப்பனை கட்டியே நான் கொடுக்குறேன் எல்லாருக்கும். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே தெளிவா இருக்குங்க. வீடியோ போடல, வண்டி வித்துட்டேன் சொல்லுவல. வீடியோ போடாம நான் வண்டி விற்கிற ஆளு. எந்த வண்டி நிக்காது. ஜென்எக்ஸ்ல போடுற வண்டி இருக்கு, நேர்ல வந்து பாருங்க. அதே மாதிரி வீடியோ போடாம கூட வியாபாரம் ஆயிரம். அதுவும் அவ்வளவு டாப்பா இருக்கு. எர்டிகா வேற லெவல்ல இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு, பக்கா கண்டிஷன் இருக்கு. தந்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். சரி, நம்ம கரெக்டா இருக்குங்களா சார்? கரெக்டா இருக்குங்களா? சரி சார். பாருங்க, வண்டி உள்ளெல்லாம் காட்டுறேன். ஏன்னா நான் உள்ள கூட காட்டல, வீடியோல அப்படியே நிக்க வச்சதுதான். வந்தாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னே எடுத்து வந்து ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க.
இது இருக்க ரெண்டாயிரம் ரூபாய் தான் ஒரு வருஷமா செலவு பண்ணிருக்காங்க. என் வண்டியை கொடுத்த வண்டியை கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. அது மாதிரி கொடுக்கறதுனால தான் இன்னொரு வண்டி என்ன தேடி எடுக்கிறாங்க. என் மக்கள் என்கிட்ட எத்தனை போறோம் மறுபடியும் என்கிட்ட வராங்க பாருங்க. ஏன்னா நம்ம தர பொருள் தரமா கொடுக்குறோம். எந்த கடையிலயும் அப்படி வந்து எத்தனை போய் திருப்பணும் வந்து அந்த கடையில எடுத்ததா சரித்திரமே இல்லை. எந்த எடுப்பாங்க. ஏன்னா நம்ம நல்ல பொருள் தான் கொடுப்போம். சேஸ் நம்பர் பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி இருக்கணுங்க, தெரியுதுங்களா? எல்லாமே ஒரிஜினாலிட்டி, எல்லாமே இந்த ரப்பர் பீடிங்ல இருந்து எல்லாமே கிளீனா அந்த வண்டி அந்த ஒரிஜினாலிட்டி இருந்ததே கொடுத்துட்டேன். டாடா மான்சா சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. வேற வண்டி வந்து அப்டேட் பண்றேன். ஒரே ஓனர் வண்டி தான், நல்ல வண்டி. மறுபடியும் இந்த மாதிரி வண்டி வருமானு எனக்கு தெரியாது. நல்ல வண்டி போயிடுச்சு, வேற வண்டி வரட்டும் கண்டிப்பா சொல்றேன். இது கூட பாருங்க, டவரா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் டீசலுங்க. எவ்வளவு சென்னைக்கு போய் வந்தேங்க, பக்காவா போய் இருந்துச்சுங்க. வாங்க நேர்ல வந்து பாருங்க. டிசைர் வீடியோ போடுறேன், அது நிறைய பேர் வீடியோ கேட்டுருக்கீங்க, அப்டேட் பண்றேன். நல்லா இருக்கு. ரிப்பன் கட்டணும்னா அது புது வண்டியோட கலை வந்துச்சுங்க. இது மாதிரி எல்லா வண்டியும் ரிப்பன் கட்டி கொடுக்குறேன், எத்தனை போங்க. புது வண்டி தான் நீங்களும் எடுக்கிறது. என்கிட்ட இருக்கிற வண்டி எல்லாமே புது வண்டி தான். புது வண்டி மேல இருக்கிற வண்டி தான் வரும், எல்லாம் வராது. நல்லா அந்த வண்டி எப்படி நீங்களே பாருங்க, அந்த வண்டியோட குவாலிட்டி பாருங்க. கேமரால உங்களுக்கு தெரியும் எவ்வளவு கிளீனா இருக்கு பாருங்க. சுத்தமா கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எவ்வளவு வண்டிங்க காலி ஆயிடுச்சு பாருங்க. இந்த விஸ்டா இருக்கு, ஷோரூம் கண்டிஷனுங்க, சிங்கிள் ஓனருங்க. மூணு ஓனரோ நாலு ஓனரோ ரெண்டு ஓனரோ இல்ல, ஒரே ஓனர். ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பண்ணி தரேன். பதிமூணு மாடல் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். இது பதினாலு மாடல் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம். இது அஞ்சு ஐம்பது உடைக்கிறேன், பாஞ்சு ரெண்டு ஓனர். டிசைரு பதிமூணு ரெண்டு ஓனர், நாளை உடச்சி வாங்கி தரேன். வாங்க, கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். நேர்ல வந்து பாருங்க, இடமே காலி. இது பன்னெண்டாவது வண்டி கொடுத்துட்டேன். பன்னெண்டாவது வண்டி எடுத்துட்டாங்க. காலையில திண்டுக்கலுக்கு ஒரு வண்டி கொடுத்தேன், பாதி தூரம் போயிட்டாரு, திருச்சி தாண்டி போய் நிற்காரு. திண்டுக்கல் கொடுத்தது பதினோராவது வண்டி, இது பன்னெண்டாவது வண்டி. பன்னெண்டாவது வண்டி டெலிவரி பாருங்க. இடமே காலியான வந்துச்சு. நேர்ல வாங்க, நேர்ல வந்து பாருங்க. நம்பர் அவங்க நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். Bismillah Cars பார்த்த எல்லாருக்கும் நன்றிங்க.